Hello guys, welcome back to A T S channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் vlog தான் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போதைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போற வழியில நிறைய டிஎம்கே கொடி போட்டுட்டாங்க. சரி, அப்படி என்னதான் பஞ்சப்பூர்ல இருக்குன்னு சொல்லி நானும் போனேன். போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சு எப்படி கட்டியிருக்காங்கன்ட்டு. எங்க வீட்ல இருந்து இது வெறும் ஒன்றரை கிலோமீட்டர் தான் வரும். சரியா ஒரு அறுநூத்தி ஐம்பது கோடிக்கு நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை ரெடி பண்ணியிருக்காங்களாம். கேரளாலேருந்து, ஆந்திர பிரதேஷ்லேருந்து, கர்நாடகாலேருந்து பஸ் எல்லாம் வரு வருமா. ரோடை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கெல்லாம் செம்ம மழை பேஞ்சுக்கிட்டு இருக்கு திருச்சியிலலாம். இது நான் என்னைக்கு எடுக்கிறேன்னா ஏழாம் தேதி எடுக்கிறேன். இதுக்காக ரோடெல்லாம் எக்ஸ்டெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க.
ஏழாம் தேதி நைட்டே நம்ம முதலமைச்சர் ஐயா வந்துட்டார். எட்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் திலகம் சிவாஜி ஐயாவுடைய சிலையை வந்து ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறமேட்டு தூவாக்குடியில் ஒரு மாடல் ஸ்கூல் இருக்குது. அதை நம்ம கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஐயா வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண போகிறாராம். மறுநாள் அதாவது ஒன்பதாம் தேதி வந்து பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணுறதா பிளான் இரு எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களாம்.
இன்னும் சொல்லணும்னா இன்னும் வேலை போயிட்டு தான் இருக்கு. இது இந்தியாவில இதுதான் நம்பர் ஒன்னா பஸ் ஸ்டாண்ட் இந்த மாதிரி உருவாக்குனதான். விடிய விடிய உட்காந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாரும். இதுதான் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டு பாருங்க. இதுதான் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் பாருங்க. இது டக்குன்னு பார்க்கும்போது திருச்சி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மாதிரியும் இருக்கு, மெட்ரோ ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரியும் இருக்கு. உள்ள எல்லாரையும் பார்க்கவும் விட்டுருந்தாங்க. நான் அதுல தான் போய் வீடியோவும் எடுத்தேன். போலீஸ் நிறைய பேரும் அங்க இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய சரௌண்டிங்லேயும் வந்து ஜீப் போனதை நம்மளும் பார்த்தோம். லிஃப்ட்டு, எஸ்கலேட்டர், எலிவேட்டர் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. இதுதான் என்ட்ரன்ஸு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரா எப்படி இருக்கு பாருங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு நாலு பாதை இருந்துச்சு. இது நான் ஒன்னாவது பாதை காட்டியிருக்கேன். மீதி மூணும் நான் இந்த வீடியோல காட்டியிருப்பேன். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சூப்பரான மூமெண்ட்டை மட்டும் நான் கேப்சர் பண்ணியிருப்பேன். அதனால நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பதினஞ்சு நிமிஷத்துக்கு எடுத்ததை நான் ஆறு நிமிஷமா கட் பண்ணியிருக்கேன். நீங்களும் அதை பார்த்துருப்பீங்க நம்புறேன். நிறைய லைட் செட்டப்லாம் பண்ணி சும்மா ஜம்முன்னு இருந்துச்சு. நம்ம பார்த்தாலே தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம மெயின் ரோட்குள்ளே என்டர் ஆகிறதுக்குள்ளேயே, பைபாஸ்குள்ளே என்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே நமக்கு எப்படி பளிச்சுன்னு லைட் அடிச்சிச்சுன்னு பார்த்தோம். இப்போ இறங்குறது ரெண்டாவது வழிங்க. அடுத்து இப்போ மூணாவது வழி வழியா போறோம். நம்ம திருச்சி டவுன் பஸ்ஸு எல்லாமே இங்க வந்துடும் பாருங்க. இது ஒரு என்ட்ரன்ஸு. மேல ஷெட்டெல்லாம் போட்டு லைட் செட்டப்லாம் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கு. இதே போல இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம அண்டர் கிரவுண்ட்குள்ள போறோம். அண்டர் கிரவுண்ட்ல தான் இன்னும் வேலை போயிட்டு இருக்கு. அதை நான் கேப்சர் பண்ணிருப்பேன் பாருங்க.
பாருங்க, எஸ்கலேட்டர்லாம் போட்டு வச்சிருக்காங்க. இது சேர்த்து ஸ்டேர்ஸும் போட்டிருக்காங்க, லிஃப்ட்டும் போட்டிருக்காங்க. இங்க பாருங்க, கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இன்னும். இப்ப பார்த்தது அண்டர் கிரவுண்டு. இதுல எது ரொம்ப என்ன அட்ராக்ட் பண்ணுதுன்னா இந்த மரம் தான் என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு. ரொம்ப நல்லா இருக்கு. நம்ம வளையிற பாதைக்கிட்ட இந்த மாதிரி மரம் எல்லாம் நட்டு வைக்கிறது ரொம்ப சூப்பரா இருந்துச்சு பார்க்கும்போது. இப்ப ஏறுறது மூணாவது பாதை. நம்ம எப்போ வந்திருக்கோம்னு உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் ஓபன் பண்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி தான் நம்ம வந்திருக்கோம். அதனாலதான் இவ்வளவு அமைதியா இருக்கு. இதுவே ஓப்பன் டேஸ்ல நம்ம வந்துட்டோம்னா இதோட ரஷ் ரொம்ப பயங்கரமா இருக்கும். ஸோ அதையும் நம்ம ஒரு நாள் வீடியோ எடுப்போம், காட்டுவோம். அந்த வீடியோலாம் எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வீடியோ வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா எட்டு பிளாட்ஃபார்ம் கிரவுண்ட் ஃப்ளோர்லையும் நாலு பிளாட்ஃபார்ம் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயும் இருக்கான். கீழே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறுக்கு மேல பஸ் போற மாதிரியும் மேல ஐநூறுக்கு மேல பஸ் போற மாதிரியும் ஃபெசிலிட்டி அமைச்சிருக்காங்களாம். ரெண்டாயிரத்துக்கு மேல வண்டி நிப்பாட்டுறதும் முந்நூறுக்கு மேல கார் நிப்பாட்டுறதுக்கான ஃபெசிலிட்டியும் இருக்குது. உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் சூப்பரா இருக்கு. இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் மாதிரியே இருக்கு இது பார்க்கும்போது. அட் the final இதுதான் நாலாவது வே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போறதுக்கு. By the way Panjapur bus stand வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டு மொட்டை மாடியில இருந்து பார்த்தா தெரியும். பட் இந்த லைட்ஸ் தெரியும், கொஞ்சம் அந்த ஷெட்டு மட்டும் தெரியும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஷெட்டு மட்டும் தெரியும். இதுல இன்னொரு விஷயம் சொல்லணும். அதாவது பாத்தீங்கன்னா அஞ்சுக்கு மேற்பட்ட ஏடிஎம் இது மிஷினும் இருக்குது. பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பது ஏக்கர் ஸ்பேஸ்ல வந்து கட்டியிருக்காங்களாம். நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இது வெறும் அஞ்சு கிலோமீட்டர் தானாங்க. இதுதான் main entrance of Panjapur bus stand. பாருங்க, நம்மளுடைய முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கருணாநிதி ஐயாவுடைய சிலையும் வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குன்ட்டு. ஸோ அவ்வளோதான், நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டை நம்மளால கேப்சர் பண்ண முடிஞ்ச எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டோம். ஸோ கண்டிப்பா ஒரு நாள் நம்ம பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் வழியா எங்கேயாவது போவோம். அப்போ இதை விட இன்னும் நிறைய நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் இங்க. அதாவது நம்ம பஞ்சப்பூர் நுழையறதுக்கு முன்னால இருந்தே கொடி நம்ம நட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எவ்வளவு கொடி இருக்கு பாருங்க, நிறைய இருக்கு. பை the வே இந்த ரோடை நல்லா எக்ஸ்டெண்டும் பண்ணிட்டாங்க, ரொம்ப செம்மையா இருக்கு. பை the வே உள்ள ஒரு பெரிய போர்டு இருக்கா, எல்இடி போர்டு. அதுல வந்து என்னென்ன பஸ் வரப்போகுது, என்னென்ன ஊருக்கு போகுதுன்றது எல்லா இன்ஃபர்மேஷனும் அதுல போட்டிருக்குமா.
நம்ம திருச்சிக்குள்ள அப்படியே நுழைஞ்சிட்டோம். திரும்பவும் இருட்டுற மாதிரி இருந்துச்சு. அதனால கொஞ்சம் நாங்கள் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். என்னோட ஒப்பீனியன் கேட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராகவே தான் இருந்துச்சு நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இன்னும் நம்ம திறந்ததுக்கு அப்புறம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கறது பெல் பட்டத்தில். Thanks for வாட்சிங்.